நீண்ட தொலைவு கார் பயணத்தின்போது உடன் எழு எடுத்துச் செல்லக்கூடாத பத்து பொருட்கள் என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.
நாம் காரில் நீண்ட தொலைவு பயணம் செய்யும்போது உடன் எடுத்துச் செல்லக்கூடாத சில பொருட்கள் இருக்கின்றன. அவை என்னென்ன, ஏன் அவற்றை எடுத்துச் செல்லக்கூடாது என்பதற்கான காரணங்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஒன்று. சிகரெட் லைட்டர்கள். இவற்றில் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய எரிபொருள் உள்ளது. காருக்குள் இருக்கும் அதிக வெப்பநிலை லைட்டரில் இருக்கும் வாயுவை விரிவடையச் செய்யலாம். கார் சூடாவதால் எரிபொருள் வெளியேறி வெடித்து சிதற வாய்ப்பு உள்ளது. இரண்டு. பெர்ஃப்யூம் பாட்டில்கள், டியோடெரண்ட், ஹேர் ஸ்ப்ரே இவற்றில் அழுத்தப்பட்ட வாயுக்கள் உள்ளன. நீண்ட தொலைவு பயணத்தின்போது காரின் என்ஜின் சூடாகும். இதனால் பாட்டில்களில் அடைக்கப்பட்டுள்ள வாயுக்கள் வெடித்து காருக்கும் அதில் பயணிப்போருக்கும் சேதம் ஏற்படலாம். மூன்று. மூக்கு கண்ணாடிகள். பலரும் மூக்கு கண்ணாடிகளை காரின் டாஷ்போர்டில் வைப்பார்கள். காருக்குள் இருக்கும் கடுமையான வெப்பம் பிளாஸ்டிக் பிரேம்களை சிதைக்கவோ அல்லது உருக்கவோ செய்யலாம். கண்ணாடியில் உள்ள லென்ஸ் பூச்சுகளையும் சேதப்படுத்தலாம். நான்கு. பவர் பேங்குகள், போர்ட்டபிள் சார்ஜர்கள். பவர் பேங்குகளில் லித்தியம் அயன் பேட்டரிகள் உள்ளன. இவை தீவிர வெப்பநிலைக்கு உணர்திறன் கொண்டவை. நீண்ட நேரம் ஓடும் கார் சூடாகி அது பேட்டரியை சேதப்படுத்தலாம். அதை வீங்க வைத்து தீப்பிடிக்க கூட காரணமாகலாம். ஐந்து. பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள். தொலைதூர பயணத்தில் பழைய பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் அதிக வெப்பத்திற்கு ஆளாகும். பிளாஸ்டிக்கில் உள்ள சில ரசாயனங்கள் காரின் அதிக வெப்பத்தால் பாட்டிலில் உள்ள தண்ணீரில் கசிந்துவிடும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. ஆறு. மருந்துகள். பெரும்பாலான மருந்துகளை குறிப்பிட்ட அறை வெப்பநிலையில் வைக்க வேண்டும். காருக்குள் உருவாகும் அதிக வெப்பம் மருந்துகளின் வேதியியல் அமைப்பை மாற்றி அவற்றை குறைவான செயல்திறன் கொண்டதாகவோ அல்லது தீங்கு விளைவிப்பதாக மாற்றலாம். உதாரணமாக இன்சுலின் அதிக வெப்பமடைந்தால் அது பயனற்றதாகிவிடும். ஏழு. பீர், சோடா பாட்டில்கள். இவை அதிக வெப்பத்தின் காரணமாக வெடிக்கலாம். ஏனென்றால் இவற்றுள் கார்பனேற்றப்பட்ட பானங்கள் உள்ளன. எட்டு. இசைக்கருவிகள். அதிக வெப்பநிலை மாற்றங்கள் கிட்டார், வயலின் அல்லது கிளாரினெட்டுகள் போன்ற இசைக்கருவிகளில் உள்ள மரத்தை விரிவடையச் செய்து சுருங்கச் செய்கிறது. இதனால் இசைக்கருவிகள் சேதமடைந்துவிடும். ஒன்பது. பால், இறைச்சி, சாக்லேட். நீண்ட தொலைவு பயணம் செய்யும்போது கார் ஒரு சூடான அடுப்பு போல மாறி உணவு கெட்டுப் போவதை துரிதப்படுத்துகிறது.
இது பாக்டீரியா வளர்ச்சிக்கு வழிவகுத்து அந்த உணவை உண்ணும்போது விஷமாக மாறிவிடுகிறது. பத்து. சன்ஸ்கிரீன். அதிக வெப்பநிலைக்கு ஆளாகும்போது சன்ஸ்கிரீனில் உள்ள சேர்மங்கள் உடைந்து போகக்கூடும். இந்த பொருட்களை காரில் செல்லும்போது பாதுகாப்பாக எடுத்து செல்வது எப்படி? வேறு வழியின்றி மேற்கண்ட பொருட்களை காரில் எடுத்து செல்ல நேர்ந்தால் அவற்றை காரின் டேஷ்போர்டு, இருக்கைகள் அல்லது நேரடி சூரிய ஒளி படும் எந்த இடத்திலும் வைக்கக்கூடாது. ஒரு பையில் கனமான போர்வைக்குள் சுற்றி வைத்து கார் இருக்கைக்கு அடியில் வைக்க வேண்டும். காரை இடையில் நிறுத்தி இறங்கினால் கையேடு, பவர் பேங்க், பர்ஃப்யூம் இவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூக்குக் கண்ணாடியை தனியாக வைக்காமல் அதற்குரிய பெட்டியில் வைக்க வேண்டும். உணவுப் பொருட்கள் கொண்டு சென்றால் விரைவில் உண்டு முடித்துவிட வேண்டும்.
இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.